நிறைய பேருக்கு உடல் ஜூடா இருக்கு, ஜூட் உடம்பா இருக்குது, அஹ் உஷ்ணம் அதிகமாயிருச்சு, அதனால யூரின் போகும்போது எரிச்சலா கூட இருக்கு, இல்ல வயிற்றுல எரிச்சலா இருக்குது, இது போல கண் எரிச்சலா இருக்குன்னு சொல்றாங்க இல்லையா? அதான் பொதுவா உடல் ஜூடு ஆயிருச்சு, உடம்பு ஜூட் உடம்புன்னு சொல்லுவாங்கல்ல. இது தனியறதுக்கு ஒன்றும் தேவையில்லை. நாட்டு மருந்து கடைகளையும் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லையும் கிடைக்கும். பாதாம் பிசு நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயமா தான் இருக்கும். இந்த ஜிகர் தண்டாங்கிறதுல எல்லாம் போட்டு தருவாங்க இல்லைங்களா, அதுதான். அது என்னன்னா பாதாம் பிசுன்னு ஒரு நூறு கிராம் வாங்கிட்டு வந்துட்டு சும்மா கொஞ்சம் சுத்தம் பண்ணி அதுல இதெல்லாம் நிறைய ஒட்டி இருக்கும், அந்த மரத்துடைய பட்டையெல்லாம் அதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துட்டு ஒண்ணுக்கு ரெண்டு தடவை கழுவிக்கணும். ஏன்னா கழுவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், ஒரு பெரிய கிண்ணத்துல தண்ணி நிறைய ஊற்றி அது கொஞ்சோண்டு போட்டாவே காலையில நைட் ஊற வச்சுன்னா காலையில நல்லா பொத பொதன்னு ஃபுல்லா வந்துடும். இதை நம்ம என்ன பண்ணலாம், அஹ் எடுத்து வச்சுக்கிட்டு ஃப்ரிட்ஜில் இது ஒரு வாரம் வச்சு சாப்பிட்டாலும் ஒன்றும் கெடாது, சரியா? இதை வச்சுக்கிட்டு தண்ணி மட்டும் மாற்றி வச்சுக்கணும். இதை வச்சு டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் நீங்க என்ன பண்ணலாம், அப்படியே சும்மா கூட சாப்பிடலாம், இல்லை நீங்க பாலில் கலந்து அஹ், சர்பத்தாவும் குடிக்கலாம். குடிச்சிட்டு வந்தா கூடிய சீக்கிரம் அந்த உடல் ஜூட்டு பிரச்சனை சரியாயிடும். ஆனா ஒண்ணு, குளிர்காலத்துல குடிச்சிடக்கூடாது, மழை காலத்துல குடிச்சிடக்கூடாது. ஏன்னா இது அதிகமான குளிர்ச்சி, உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய, அதிகமா குளிர்ச்சி தரக்கூடிய விஷயத்துல இந்த பாதாம் பிசினும் ஒண்ணு.